வணக்கம். சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகளோடு இணைந்து கொள்ளும் நான் மதுஸ்ரீ மகேந்திரன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இனி யாரிடத்திலும் இனமத பாகுபாடு இல்லாமல் சுதந்திர கனவை ஒன்றாக காண்போம், மக்களை அழைத்துள்ள அனுர. அனுரவின் கண்களுக்குள் விரலை விட்டு ஆட்டிவிட்டு தப்பிக்க தப்பு கணக்கு போடும் மகிந்த கும்பல். இலங்கையில் இரவில் நடக்கும் பயங்கரம். சொந்த வாகனங்களில் பயணம் செய்பவர்களே மிகவும் அவதானம். சிறு குற்றங்களால் தப்பித்தீர்கள். சுதந்திர தினத்தை முன்னிட்டு பதினாறு சிறை கைதிகள் விடுவிப்பு. மாடல் அழகி என்றாலும் வழக்கு வழக்குத்தான், முன்னேற்ற அறிக்கை வேண்டும், நீதிமன்றம் உத்தரவு. விளையாட்டு மைதானத்துக்குள் நுழைந்து இளைஞன் மீது தாக்குதல். வவுனியாவில் அட்டகாசம் செய்த குழு. குறிவைக்கப்படும் கோட்டபாய விரைவில் கைதாகும் சாத்தியமுள்ளதாக செய்தி. இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள். கிளிநொச்சியில் ஆரம்பமான போராட்டம். நல்லவன் பேசும்போது வாய்க்கட்டி நிற்க வேண்டும், அர்ஜுனாவை சாடும் காணி உரிமையாளர். இலங்கையில் நடந்த பயங்கரம். மனைவியை ஓட ஓட வெட்டி கொலை செய்த கணவன். தொடர்வது விரிவான செய்திகள்.
வடக்கிலும் தெற்கிலும் கிழக்கிலும் நாட்டின் மத்தியிலும் இருக்கின்ற மக்கள் எதிர்காலத்தில் வளமான இலங்கை தேசத்தை பற்றி, நவீன இலங்கை தேசத்தை பற்றி
නැගෙනහිරත් රට මැදත් ජනයා අනාගත පොහොසත් ශ්‍රී ලාංකීය රාජ්‍යයක් ගැන, නූතන ශ්‍රී ලාංකීය ජාතියක් ගැන එකාවන්ව සිහින දකින මොහොතකයි අපි අද නිදහස් දිනය සමරන්නේ.
ஒருவர் போல் கனவு காண்கின்ற ஒரு தருணத்தில் தான் நாங்கள் இந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம்.
சமூக பொருளாதார கலாச்சார சுதந்திரத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள நாம் அனைவரும் ஒரே போராட்ட பூமியில் ஒன்றாக இணைந்து போராட வேண்டும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வுகள் இன்று காலை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. இதன்போது நாட்டு மக்களுக்கு ஆற்றிய சுதந்திர தின உரையின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் இம்முறை சுதந்திர தினம் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் என்றும் சுதந்திர கனவை ஒன்றாக காண வேண்டும், ஒன்றாக நனவாக்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். நாட்டின் வடக்கு, தெற்கு, கிழக்கு மற்றும் மத்திய பிராந்தியங்களில் உள்ள மக்கள் வளமான ஒரு எதிர்கால அரசையும் நவீன இலங்கை தேசத்தையும் கனவு கண்டு கொண்டிருக்கும் நேரத்தில் சுதந்திர தினத்தை கொண்டாடுவது சிறப்பு வாய்ந்தது என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட செயலகத்திலும் அனுஷ்டிக்கப்பட்டது. பேண்ட் வாத்திய இசையுடன் உத்தியோகத்தர்கள் அழைத்து வரப்பட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டதைத் தொடர்ந்து சுதந்திர தினத்துக்காக பாடுபட்டவர்களுக்கு இரண்டு நிமிட அஞ்சலி செலுத்தப்பட்டு மரக்கன்றுகளும் நடப்பட்டன. குறித்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் உள்ளிட்ட மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டனர். இலங்கையின் சுதந்திர தினம் தமிழர்களின் கரிநாள் என்கின்ற கோஷத்தின் அடிப்படையில் மக்கள் போராட்டம் ஒன்று கிளிநொச்சியில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றிலில் ஆரம்பமாகிய போராட்டம் கிளிநொச்சி மாவட்ட செயலகம் வரை சென்று கொண்டிருக்கிறது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இப்போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், சிவஞானம் ஸ்ரீதரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், காணி உரிமைக்கான மக்கள் இயக்க தலைவர் ரத்தினசிங்கம் முரளிதரன் உட்பட நூற்றுக்கணக்கானவர்கள் கலந்து கொண்டுள்ளனர். எழுபத்தி ஏழாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக மட்டக்களப்பு சிறையிலிருந்து பதினாறு கைதிகள் இன்று விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி சிறு குற்றங்கள் புரிந்ததன் அடிப்படையில் தண்டனை பெற்று வந்த பதினாறு கைதிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்யப்பட்டதாக சிறைச்சாலை அத்தியட்சகர் தெரிவித்தார். மட்டக்களப்பு சிறைச்சாலையின் அத்தியட்சகர் என் பிரபாகரன் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றது. இதேவேளை எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இருநூற்று எண்பத்தி ஐந்து கைதிகள் இன்று விசேட பொது மன்னிப்பின் கீழ் விடுவிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்கள ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆசி வேண்டி நடத்தப்பட்ட ஏழு நாள் பிரித் போதனை ஒரு மறைமுக அரசியல் நோக்கத்துடன் ஏற்பாடு செய்யப்பட்டது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாரிய நிதி மோசடி மற்றும் பிற குற்றங்கள் தொடர்பான விசாரணைகளின் ஒரு பகுதியாக ராஜபக்ச குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர்கள் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சமகால அரசாங்கத்தின் கைது நடவடிக்கைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் நோக்கில் ஏழு நாள் பிரித் போதனை ஏற்பாடு செய்யப்பட்டதாக பொதுஜன பெரமுன கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. கடந்த காலங்களில் மூடி மறைக்கப்பட்டு கடுமையான நிதி மோசடிகள் உட்பட பதினோரு குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் விரைவாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக செய்திகள் அடிக்கடி வெளியாகி வருகின்றன. இந்நிலையில் பிரித் போதனை நிகழ்வுகள் நடைபெறுவதாக குறிப்பிடப்படுகிறது. காணி மோசடி வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இரண்டாவது மகன் யோஷித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மின்னேரிய பகுதியில் கொள்ளையர்களின் நாசகார செயல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இரவில் மின்னேரியாவிலிருந்து ஹபரணை திசை நோக்கி செல்லும் வழியில் வீதியின் வளைவு பக்கமாக இருந்தது நிறப்பூச்சு வீசியுள்ளார். அந்த வழியாக பயணிக்கும் போது உங்கள் வாகனங்களை நிறுத்த வேண்டாம். நிறுத்தினால் உடனே பாய்ந்து வந்து உங்களை தாக்கி கொள்ளையர்கள் உங்கள் உடைமைகளை கொள்ளையடிக்க முற்படுவார்கள். அத்துடன் பெண்களை துஷ்பிரயோகம் செய்யவும் முற்படுவார்கள். ஆகவே ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அல்லது யாராவது இடைநிறுத்தினால் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பார்வை குறைபாடுடைய வயோதிப பெண் ஒருவர் நேற்று திங்கட்கிழமை மாலை தவறான முடிவெடுத்து கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்துள்ளார். யாழ்ப்பாணம் குளப்பிட்டு வீதி பகுதியைச் சேர்ந்த எண்பது வயதுடைய வயோதிப பெண்ணே இவ்வாறு உயிரை மாய்த்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் இவர் ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியராக இருந்துள்ளார். கண் பார்வை குறைபாடு காரணமாக மனவிரக்தியில் இருந்த அவர் வீட்டு கிணற்றில் விழுந்து உயிரை மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.
இலங்கை நடிகையும் மாடலுமான பியூமி ஹன்சமாலி மற்றும் பிரபல வர்த்தகர் விரஞ்சித் தம்புகல ஆகியோருக்கு எதிரான சட்டவிரோதமாக சொத்து குவிப்பு வழக்கு அறிக்கையை வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி சமர்ப்பிக்க கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த இருவர் மீதான விசாரணைகள் தொடர்பான முன்னேற்ற அறிக்கையை எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்துக்கு கொழும்பு மேலதிக நீதிவான் நேற்று உத்தரவிட்டுள்ளார். உள்நாட்டு இறைவரி சட்டத்தின் நூற்று தொன்னூறாம் பிரிவின் கீழ் பியூமி ஹன்சமாலி மற்றும் விரஞ்சித் தம்புகல ஆகியோர் சட்டவிரோதமாக சொத்துக்களை சம்பாதித்துள்ளார்களா என்பது தொடர்பில் விசாரணைகளை நடத்த உத்தரவு பிறப்பிக்குமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நேற்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் சார்பில் நீதிமன்றில் ஆஜரான சட்டத்தரணி குறித்த வழக்கு தொடர்பில் உரிய ஆவணங்களை சரிபார்ப்பதற்காக பியூமி ஹன்சமாலி மற்றும் விரஞ்சித் தம்புகல ஆகியோரின் வீடுகளை சோதனையிட்ட போது இருவரும் அவர்களது வீட்டில் இருக்கவில்லை என நீதிமன்றில் தெரிவித்தார். இதனை கருத்தில் கொண்ட நீதிவான் வழக்கு தொடர்பான முன்னேற்ற அறிக்கை எதிர்வரும் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி நீதிமன்றில் சமர்ப்பிக்குமாறு உத்தரவிட்டார். வவுனியா தவசிக்குளம் பகுதியில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் வைத்து இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமையால் அவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் நேற்று தெரிவித்தனர். வவுனியா தவசிக்குளம் பகுதியில் இரண்டு அணிகளுக்கிடையில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இதன்போது குறித்த மைதானத்துக்குள் வந்த சிலர் விளையாட்டில் ஈடுபட்ட இளைஞர் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளதுடன் விளையாட்டு நிகழ்வுக்கு வழங்கப்படவிருந்த வெற்றி கிண்ணங்கள் மற்றும் கதிரைகளையும் உடைத்துள்ளனர். காயமடைந்த இளைஞர் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் அங்கு பெறப்பட்ட முறைப்பாடுகளுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக வவுனியா போலீசார் மேலும் தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் புலனாய்வு தலைவர் மேஜர் ஜெனரல் சுரேஷ் சாலே மற்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ ஆகியோர் குறிவைக்கப்படுவதாக பிவித்துரு ஹெல உறுமய தலைவர் உதய கம்மன்பில குற்றம் சுமத்தியுள்ளார். தாக்குதல்களுக்கு பின்னால் ஒரு புதிய தலைமை சூத்திரதாரியை உருவாக்க அரசாங்கம் முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கம் ஆரம்பத்தில் உண்மையான குற்றவாளிகளை சட்டத்தின் முன்னிறுத்துவதாக உறுதியளித்து ஆட்சிக்கு வந்ததாக தெரிவித்த கம்மன்பில நிர்வாகத்தில் உள்ள சில நபர்கள் சம்பந்தப்பட்டிருப்பதால் பொதுமக்களை தவறாக வழிநடத்த ஒரு மாற்றுக்கதை உருவாக்கப்படுவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், உண்மையிலேயே பொறுப்பானவர்கள் இன்னும் நிர்வாகத்துக்குள் இருப்பதால் ஒரு புதிய பிரதான சூத்திரதாரியை உருவாக்குவதற்கான திட்டத்தில் அரசாங்கம் இப்போது ஈடுபட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் கோட்டபாயவுக்கு நன்மை பயக்கும் வகையில் இலங்கையின் புலனாய்வு பிரிவினர் ஈஸ்டர் குண்டுவெடிப்புகளை செய்தது என்ற தவறான கூற்றை நிறுவுவதே இதன் நோக்கம். உயர்நீதிமன்றத்தின் முன்னாள் நீதியரசர் விமானப்படையின் முன்னாள் தளபதி மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஆகியோர் உள்ளிட்ட மூவர் கொண்ட ஜனாதிபதி விசாரணை குழுவை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இலங்கையின் புலனாய்வு அமைப்புகளை குண்டு தாக்குதல்களுடன் இணைக்கும் வகையில் இங்கிலாந்தைச் சேர்ந்த சேனல் போர் ஆவணப்படம் செய்த குற்றச்சாட்டுகளை அந்த குழு நிராகரித்தது. அரசாங்கம் அறிக்கையை புறக்கணித்து தவறான கதையை முன்வைக்கிறது. குறிப்பாக அரசாங்க சதித்திட்டத்தில் முக்கிய சாட்சியாக கூறப்படும் அசாத் மௌலானா மோசடி மற்றும் அடையாள மோசடி உள்ளிட்ட பல குற்றவியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்கின்றார். அதன்படி ஜனவரி இருபத்தி ஒன்று அன்று மௌலானா மீதான பயண தடை போலீசாரிடமிருந்து எந்த ஆட்சேபனையும் இல்லாமல் நீக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரிகளின் சட்டவிரோத நடவடிக்கைகள் எதிர்காலத்தில் பிரச்சனைகள் ஏற்படுத்தும் என்று அஞ்சி பிள்ளையானின் செல்வாக்கின் கீழ் அவர் போலீசில் புகார் அளித்தார். அவரது இரண்டாவது மனைவி பாத்திமா ஜெஸ்லி பெனாசிடமிருந்து வாக்குமூலம் பெற போலீசார் முயன்றனர். ஆனால் பாத்திமா முதலில் மறுத்துவிட்டார். எனினும் பின்னர் பாத்திமாவிடமிருந்து ஒரு வாக்குமூலத்தை பதிவு செய்து அதே குற்ற புலனாய்வு பணியகத்தில் சேமித்து வைத்தனர். இதற்கமைய தாக்குதல்கள் குறித்து ஏதேனும் போலி விசாரணைகளை மேற்கொள்ளுங்கள், ஆனால் மௌலானாவுக்கு எதிரான பிற குற்றச்சாட்டுகள் மீதான விசாரணைகளை தடுத்ததற்காக பழிவாங்கும் விதமாக அவர் விரும்பியதை செய்ய அரசாங்கம் முயற்சித்தால் அது தவறு, நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் என சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் தையிட்டி விகாரை விவகாரம் குறித்து ஜனாதிபதி பதிலளிக்கவிருந்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை திசை திருப்ப முயற்சித்ததாக காணி உரிமையாளர்களில் ஒருவரான சுகுமாரி சாருஜன் குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகள் வாய் திறக்காமல் இருந்தது மிகப்பெரிய பிழையாகும் எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பிரச்சனையை எழுப்பிய போது கட்டாயமாக அவருக்கு பக்கபலமாக கதைத்திருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, போராட்டம் கடந்த இரண்டு வருடங்களாக ஒவ்வொரு மாதமும் நடந்து வருகிறது. நானும் அதில் இணைந்து கொண்டுள்ளேன். இதுவரைக்கும் எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னர் எமக்கான ஒரு சாதகமான சமிஞ்ஞை கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம், ஆனால் கிடைக்கவில்லை. இம்முறை ஜனாதிபதி யாழ் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திற்கு வரும்போது ஏதாவது சாதகமான சமிஞ்ஞை வெளியாகும் என எதிர்பார்த்திருந்தோம். இது குறித்து நாங்கள் பல தரப்புடனும் பேசியிருந்தோம். ஆளுநரிடம் முறையிட்டிருந்தோம். ஆளுநர் எங்களை சந்தித்து பேசிய வேளை சாதகமான விதத்திலே பதில் சொல்லியிருந்தார். தீர்க்கப்பட வேண்டிய விடயம் என தெரிவித்திருந்தார். போன முறை கூட்டத்தில் கூட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் எங்களின் பிரதிநிதியாக எங்களின் பிரச்சனை அந்த இடத்துக்கு கொண்டு சென்றிருந்தார். அதேபோல் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகரன் கூட இது தவறான கட்டடம், அகற்றப்பட வேண்டும் என தெரிவித்திருந்தார். அந்த அடிப்படையில் இந்த முறை கூட்டத்துக்கு ஜனாதிபதி வருகை தந்திருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பிரச்சனையை ஜனாதிபதியை நோக்கி மிகவும் தாழ்மையான முறையில் முன்வைத்தார். அதனை ஒரு பொருத்தமான சந்தர்ப்பமாகவே நாங்கள் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்தோம். அந்த சந்திப்பில் பிரதேச செயலர், ஆளுநர் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வை காண வேண்டிய மிக முக்கியமான நபராக ஜனாதிபதி இருந்தார். எங்களின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ராணுவ தளபதிகள் என அனைவரும் அங்கு கூடியிருந்தனர். மக்களின் பிரதிநிதியாக நீங்கள் மக்களின் பிரச்சனையை ஒரு பொது வழியில் கதைக்கின்றீர்கள் என்றால் பாதிக்கப்பட்ட மக்களுடன் தொடர்பாடி இருக்க வேண்டும், கதைத்திருக்க வேண்டும். எம்முடன் அவர் எந்தவித தொடர்பையும் பேணவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுடன் எந்த தொடர்பையும் பேணவில்லை. அவர்களை தொடர்பு கொள்ளவில்லை. மேலும் ஜனாதிபதி கருத்து கூற முற்பட்ட வேளை அதில் குறுக்கிட்டு திட்டமிட்டு திசை திருப்பியாகவே நான் கருதுகின்றேன். அந்த இடத்தில் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மீதும் மிகுந்த விரக்தி ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் நாங்கள் தனித்தனியாக எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்திக்கின்றோம். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்திருக்கின்றோம். ராணுவ அதிகாரிகளையும் சந்தித்திருக்கின்றோம். அனைவரும் எங்களை தனித்தனியாக சந்திக்கும் போது இது உங்களுக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி என தெரிவித்தார்கள். பௌத்த மதகுருமார்களையும் சந்தித்திருக்கின்றோம். அவர்களும் இது உங்களுக்கு நடந்த மிகப்பெரிய அநீதி என தெரிவித்துள்ளார்கள். பௌத்த மதத்தை முறையாக பின்பற்றும் எவரும் இந்த அநீதியை முன்னெடுக்க முடியாது. இது தீர்க்கப்பட வேண்டிய விடயம். நாங்கள் ஜனாதிபதியிடம் இது குறித்து அழுத்தங்களை பிரயோகிப்போம் என தனித்தனியாக தெரிவித்திருந்தார்கள். ஆளும் கட்சி உறுப்பினர்கள் கூட இது தீர்க்கப்பட வேண்டிய விடயம் என கூறியவர்கள். ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த பிரச்சனையை எழுப்பிய போது கட்டாயமாக அவருக்கு பக்கபலமாக கதைத்திருக்க வேண்டும். ஆளுநரும் ஜனாதிபதிக்கு சந்தர்ப்பம் ஒன்றை கொடுத்திருக்கலாம். இந்த பிரச்சனை எவ்வாறு தீர்க்கப் போகின்றீர்கள் என்ற கேள்வியை தானும் எழுப்பியிருக்கலாம். மக்களினால் தெரிவு செய்யப்பட்டவர்கள் மக்களின் சார்பாகத்தான் வாதிட வேண்டும். மக்களின் உண்மை பிரச்சனையை எழுப்பியிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் அரசு பக்கம் நின்று செயலாற்றுவது மிகுந்த வேதனை ஏற்படுகிறது. அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயத்தை திசை திருப்பியதும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதிகாரிகள் வாய் திறக்காமல் விட்டதும் மிகப்பெரிய பிழையாகும். இந்த விடயத்தை நீங்கள் ஒரு கட்சி பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. அரசியல்வாதி என்பவர் மக்களுக்கானவர். மக்களுக்கான அரசியல்வாதி ஒருவர் அந்த இடத்தில் வந்து நிற்கும் போது அதனை அரசியல் என தெரிவிப்பதை நான் எந்த இடத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என தெரிவித்துள்ளார். பேருவளை கண்காணிக்குழு பகுதியில் உள்ள வீதியொன்றினூடாக செல்லும் முச்சக்கர வண்டியிலிருந்து சிறு குழந்தையின் காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த பாதையின் வளைவு பகுதி அறிந்தும் சாரதியினுடைய பொறுப்பற்ற செலுத்துகையும் வேக கட்டுப்பாடு இல்லாத வாகன ஓட்டமுமே இந்த அசம்பாவிதத்துக்கு காரணம் என மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். தனது மனைவியை கல்லால் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த கணவன் இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை நாவலப்பட்டி போலீஸ் நிலையத்தில் ஆஜராகியுள்ளதாக நாவலப்பட்டி போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் கண்டி நாவலப்பட்டிய பிரதேசத்தில் இடம்பெற்றுள்ளது. நாவலப்பட்டி செம்ப்ரோக் பகுதியைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தாயான நாற்பத்தி ஆறு வயதுடைய கயானி தில்ருக்ஷி குமாரி என்பவர் இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். கணவனுடன் அடிக்கடி ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக குறித்த பெண் தனது மகளின் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் கொழும்பில் உள்ள ஒரு ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரிந்து வந்துள்ளார். இதனை அடுத்து நேற்று நாவலப்பட்டிக்கு வந்து அங்கு நடைபெற்ற நிகழ்வொன்றில் பங்கேற்று தனது மகளின் வீட்டில் தங்கியிருந்துள்ளார். இதன்போது குறித்த வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த கணவன் தனது மனைவியை கல்லால் மற்றும் கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு பின்னர் நாவலப்பட்டி போலீஸ் நிலையத்தில் ஆஜராகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் தாக்குதலின் போது மகளுக்கும் சிறு காயங்கள் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட மனைவியும் சந்தேக நபரான கணவனும் நீண்ட காலமாக பிரிந்து வாழ்வதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. குடும்ப தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நாவலப்பட்டி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.